மேளம் போட எட்டி பார்க்கும் ஆவாரம்பூ வெட்கத்தோட ஓட.
பக்கம் பக்கம் சொல்லாம தான் உள்ளுக்குள்ளே வாட, சுத்தும் மனோ நில்லாம தான் கெட்டானையா கூட.
சந்தோஷம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வாங்க சூப்பர் டேஸ்டியான CHICKEN GRAVY எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அகலமான கடாய் வச்சுக்கிறாங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு வேணும்னா சேர்த்துக்கலாங்க. கடுகு ஆப்ஷனல் தான், நான் இன்றைக்கி சேர்க்கலங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி 5 கிலோ கறி வச்சு செய்ய போகிறோங்க. உங்களுக்கு எத்தனை கிலோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே சிம்பிளும் கூட. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா வீட்டிலே நான் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருந்தாங்க. கடையிலலாம் நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்க மாட்டோம். இஞ்சி தனியாக பூண்டு தனியாக வாங்கி வீட்டிலே க்ளீன் பண்ணி நல்லா வந்து அரைச்சி வச்சுருப்போம். அப்பப்போ தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கி தக்காளி நல்லா சாஃப்டானதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கறியை சேர்த்துக்க போகிறோம். இப்போ வாங்க கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க, நல்லா அலசிட்டு சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நம்ம வதக்கி செய்யும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக. இப்போ அடுத்ததாக வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோங்க. உப்பு 5 கிலோ கறிக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். பத்தலை அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணால் இன்னும் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வந்து தக்காளி வந்து சாஃப்டாகி வதங்கட்டும். கறி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம கழுவி தான் வச்சுருக்கோம். உப்பு கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி போட்டு எப்பயும் கழுவுற மாதிரி கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஈரலெல்லாம் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், அதனால் அதெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். கழுவி வச்சுருக்கிற கறியை பார்த்திங்கன்னா இந்த நம்ம தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி வச்சுருக்கோம்ல மசாலா, அதோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். கறி வந்து இன்றைக்கி அதிகமாக செய்கிறதுனால பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு அகலமானது பாத்திரம் வச்சுருக்கோங்க. இதுவே பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக பத்தலை, இருந்தாலும் இதிலே செஞ்சு முடிச்சாச்சு. நம்ம கிரேவி மாதிரி தானே செய்ய போகிறோம், அதனால் குழம்பு மாதிரி செய்கிறதா இருந்தால் நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கலாம். இப்போ கறியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா சிக்கனாக இருக்கட்டும் மட்டனாக இருக்கட்டும் எந்த நான்வெஜ் செய்யும் போதும் பார்த்திங்கன்னா நம்ம கறி வந்து வாஷ் பண்ணுவோம். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுருப்போம். அந்த பாத்திரத்தோடு தண்ணியோடு அப்படியே போட்டோன்னா குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவுச்சி வாடை வர மாதிரி இருக்குங்க. நம்ம கழுவி வச்சுருக்கிற தண்ணியெல்லாம் இல்லாமல் இது போல் கையில் எடுத்து போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த வாசனை இருக்காது. குழம்பும் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் எப்பயுமே வந்து இது போல் செய்யணுங்க.
கறியை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த கறி வேகிறதுக்கு ரொம்பவெல்லாம் லேட் ஆகாது, கொஞ்ச நேரத்தில் வந்து வெந்துருங்க. இப்போது கறியெல்லாம் போட்டுட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி வச்சு கறி வந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து கலர்லாம் மாறி வேக ஆரம்பிச்சிடுச்சுங்க. நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கலங்க. ஆனாலும் கறி வந்து நம்ம வதங்க வதங்க கறியிலேருந்து வர தண்ணியிலே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து கிரேவி வந்து கறியும் வெந்துடும், கிரேவி வந்து அதிலே வந்து வச்சிடலாங்க. இது போல் நம்ம ட்ரையாக கொஞ்சம் செமி கிரேவி மாதிரி வைக்கும்போது இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்குங்க, சாதத்துக்கும். இப்போ கறி வதங்கட்டும். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்க போகிறோம். அது என்னன்றது பார்க்கலாங்க. தேங்காய் வந்து அரை மூடி, தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்றாங்க. சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கறி பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வதங்கியாச்சு. நம்ம தண்ணியே சேர்த்துக்கல, எந்த அளவுக்கு தண்ணி வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதனால தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம கறியை மட்டும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க, இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்கின மசாலாலாம் நம்ம எதுவுமே சேர்த்துக்க போகிறது இல்லைங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் வாங்கி கூட சேர்த்துக்கோங்க. மசாலாவெல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணாமல் ஒரு வாட்டி வந்து நல்லா மூடி வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணுங்க. இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு எடுத்தால் சூப்பர் டேஸ்டியான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுங்க. பொறுமையாக வந்து பார்த்திங்கன்னா கறியை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கறி வந்து பச்சை வாசனைலாம் போய் சூப்பராக வதங்கியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம அதை அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாலாம் நம்ம அரைச்சி வச்சுருந்தால அந்த மசாலாவை பார்த்திங்கன்னா இந்த கறியோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்துக்கல பாருங்கள், இந்த மசாலாவை மட்டும் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாலம் அலசி கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறோங்க. ஏன்னா நம்ம கிரேவி மாதிரி செய்கிறோம் அப்படின்றதுனால. உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னாலும் தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து இந்த குழம்போடு போட்டு நல்லா கொதிக்க வச்சு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு எடுத்தால் கோழிக்கறி குழம்பு வந்து ரெடி ஆகிடும். நம்ம இன்றைக்கி கிரேவி தானே செய்ய போகிறோம், அதனால் வந்து கம்மியான தண்ணியே போதுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் மூடி போட்டு கூட வேக வச்சுக்கலாங்க. குக்கர்லலாம் சிக்கன்லாம் சமைக்க போகிறதில்ல. குக்கர்லலாம் சமைச்சா ரொம்பவே வந்து வெந்துருங்க. இது போல் ஓப்பன் பாட்லேயே வச்சு வேக வச்சோன்னா சூப்பராக வந்து வெந்து வந்துடும். சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளோட வீட்டில் தோசை தாங்க செஞ்சுருக்கோம். சாதமும் இருக்குது, எது பிடிக்குமோ அதை போட்டு சாப்பிட வேண்டியது தான். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
குழம்பு வந்து தேங்காய்லாம் நம்ம அரைச்சி சேர்த்துருந்தோம்ல, அந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா வந்து கொதிக்கணுங்க. கொதிச்சு வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து குழம்பு ரெடிங்க. அடுத்து என்ன, கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு சாப்பிட வேண்டியது தான். மேலாப்பில் நல்லா கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் தூவி இறக்கிட வேண்டியது தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் சிக்கன் கிரேவி உங்கள் வீட்டில் சமைச்சிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் Samayal sei சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய். வாங்க, நீங்களும் சுட சுட தோசையும் சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்லாங்க. வாங்க.